செய்திகள் வாசிப்பது கீதா. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் உத்தரவின் பெயரில் நகராட்சிகளில் மாற்றுத்திறனாளி ஒருவரை நியமனம் செய்ய உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கும் நிகழ்வு சென்னை அடுத்த மறைமலை நகராட்சியில் நடைபெற்றது. இதில் உறுப்பினராக நியமனம் செய்த மாற்றுத்திறனாளி தேவராஜ் அவர்களுக்கு நியமன ஆணையை நகராட்சி ஆணையர் ரமேஷ் அவர்கள் வழங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளர் செங்கல்பட்டு எம்எல்ஏ வரலட்சுமி மதுசூதனன், நகரமன்ற தலைவர் சண்முகம், துணைத் தலைவர் சித்ரா கமலக்கண்ணன், முன்னாள் கவுன்சிலர் சீனிவாசன், திமுக நிர்வாகிகள், நகராட்சி அதிகாரிகள் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் சீனிவாசன் ஏற்பாட்டில் காந்திநகர் பிள்ளையார் கோவிலில் நியமன உறுப்பினரை வரவேற்று பட்டாசு வெடித்து வரவேற்றனர். வந்திருந்த அனைவருக்கும் பிரியாணி வழங்கப்பட்டன.
என்ன அதான் உள்ள வேணாம்.
நீ போடு, நீ போடு. இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்படியே அப்படியே.
ஓகேக்கா. ஃபோன் கொஞ்சம் பின்னால், ஃபோன் கொஞ்சம் பின்னால். ஃப்ரண்ட்டில் போனாங்க. கொஞ்சம் பின்னால் பின்னால் போனேன், பின்னால் போனேன், பின்னால் பின்னால் போனேன், பின்னால் பின்னால் போனேன், பின்னால் வேணா.
சார் அப்படியே உட்காந்துருங்க சார்.
அண்ணா இங்கே பாருங்கண்ணா. சார் தம்பி தம்பி ஃபோன் பின்னால் வந்து பின்னால் வந்து. ஓகே
Sir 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 sir
sir. அண்ணா நின்று அங்கே கவனம்.
ஒரு பக்கமா இருந்து போடுங்க.
சார் அண்ணா அண்ணா ஒரு அண்ணா அண்ணா திரும்புங்க அண்ணா, கொஞ்சம் திரும்புங்க அண்ணா.
அண்ணா நிற்கிறேன் திரும்ப.
இப்போ நின்று அப்படியே கொடுத்துருக்காங்க. அந்த ஆர்டர்ண்ணா சர்டிஃபிகேட் பண்ணலாம்.